வணக்கம், Tamil Nilam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது kallakurichi மாவட்டத்தில் ஒரு அருமையான வீட்டு மனைகள் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மனையை பற்றிய முழு தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த அழகிய வீட்டு மனைகள் kallakurichi மாவட்டத்தில் துருகத்துக்கு அருகில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மனை பிரிவில் சுமார் 6 cent அளவுள்ள 3 மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் இருக்க ஒவ்வொரு மனைகளும் சுமார் 27 அடி அகலமும் சுமார் 85 அடி நீளமும் கொண்டிருக்குங்க. டவுனுக்கு அருகிலும் இயற்கை சூழலிலும் இடம் தேடுறவங்களுக்கு ஒரு ஏற்ற வீட்டு மனையாக இந்த இடம் இருக்குங்க. இதில் என்ன சிறப்பம்சம்னா இந்த மனை பிரிவுக்கு 60 அடி தடம் இருக்குங்க. நல்ல அகலமான ஸ்பேஷியஸான தடம் இருக்குது. டவுனுக்கு அருகிலே இருக்கிறதுனால பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், சூப்பர் மார்க்கெட் இவையெல்லாம் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணும் வகையிலே இருக்குங்க இந்த வீட்டு மனைகள். இந்த அருமையான இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்க நம்பருக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்தோட ஓனர்கிட்டயே நீங்கள் நேரில் பேசலாம். இதே மாதிரி உங்களோட வீடு, நிலம், மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலியமாக விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தரோம். மேலும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடத்தை பற்றிய முழு தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.